இருக்கணும். போன முறை நாங்கள்லாம் யாரும் தூங்கலை, தலைவரே தூங்கலை. 2 மணி வரலும் எம்ஆர்கே ஃபோனுக்கு போய் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். எங்களுக்கு உங்கள் வெற்றியை பார்த்த பிறகு தான் தலைவரும் தூங்க போனார், நாங்களும் தூங்க போனோம். அவ்வளோ பதட்டம் ஆயிடுச்சு. இந்த முறை நீங்கள் அங்கே ஏன் போகணும், ஏன் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. திருவள்ளூர் நல்ல தொகுதி, காஞ்சிபுரம் நல்ல தொகுதி, விழுப்புரம் ஏற்கனவே உங்களுக்கு வாய்ப்பான ஒரு தொகுதியாக இருக்கிறது. இதில் ஏதேனும் ஒரு தொகுதியிலே நீங்கள் நிற்கலாம் என்று எனக்கு அறிவுரை சொன்னது உண்மைதான். ரவிக்குமார் அவர்களும் அப்படி சொன்னது உண்மைதான். அதையும் அண்ணன் எப்படியோ கண்டுபிடித்து ஸ்மெல் பண்ணி அதையும் சொன்னார். அவர் சீட்டை வாங்கின பிறகு கூட, சிதம்பரம் விழுப்புரம் வாங்கின பிறகு கூட, நீங்கள் வேணால் விழுப்புரத்தில் நில்லுங்க, நீங்கள் எப்படியா ஜெயிச்சு போகணும், நான் வேணால் போய் ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணுறேன், சிதம்பரத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அண்ணன் சொல்லிட்டார், அண்ணன் எம்ஆர்கே சொல்லிவிட்டார். நான் ஒரு நாள் ஃபோனில் பேசுகிறேன், அண்ணா உங்களை வந்து பார்க்கணும், என்ன சொல்லுங்கன்னாரு. சும்மா வந்து உங்களை பார்த்துட்டு உங்கள் ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு. சரி வாங்கன்னார். போனேன். போயிட்டு ரொம்ப நேரம் வேறு விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தேன். கடைசியாக சொன்னேன், ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி எலெக்ஷன் இருக்குதுன்னு 2 மாதம் தான் இருக்குது, பார்க்குறவங்கெல்லாம் நீங்கள் வந்து சிதம்பரத்தில் நிற்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பத்திரிகையாளர்களும் அப்படி சொல்கிறாங்க, சர்வே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சில அமைப்புகள் நிறைய ஃபோன் போட்டு இல்லை நான் போய் விசாரித்தோம், நாங்கள்லாம் சர்வே பண்ணோம், நீங்கள் அங்கே அந்த பக்கமே தலையை காட்டாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் அமைதியாக கேட்டுக்கிட்டு சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு. அவருக்கே உரிய பாணி, எதையும் அவருக்கு வந்து பீடிகை போட்டு பேச தெரியாது. அதான் பேச்சாற்றல், அருமையான பேச்சாற்றல். அவருடைய பேச்சாற்றல்ங்கிறது வந்து கவனத்தை ஈர்ப்பது தான் நல்ல பேச்சு, அவ்வளோதான். நல்ல பேச்சுன்னா வந்து நல்ல அலங்கார தமிழில் பேசினால்தான் நல்ல பேச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஆவேசமாக பேசினாதான் நல்ல பேச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஸ்பீடாக பேசினாதான் நல்ல பேச்சு, உரத்து பேசினாதான் நல்ல பேச்சு அப்படின்னு கிடையாது. அவர் 1 மணி நேரம் பேசினாலும் எல்லாரும் அட்டென்டிவாக இருப்பாங்க. என்ன அடுத்து என்ன பேச போகிறாரு, அடுத்து என்ன பேச போகிறாரு. கவனத்தை ஈர்ப்பது தான் சிறப்பான பேச்சு. பொதுமக்களின் கவனத்தை ஈர்ப்பது. ஆகவே அவருடைய பேச்சாற்றல் மிக சிறப்பாக இருக்கிறது. அது கைவந்த கலை தான் அவருக்கு. ரொம்ப இயல்பாக, கொலோக்கியலா, சாதாரணமான இயல்பான பேச்சு மக்கள் மொழியில பேசுகிறார். அதே மாதிரி அன்னைக்கு என்கிட்ட சொன்னார். எதுவுமே அவர் யோசிக்கல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க பார்த்துக்கலாம், அவ்வளோதான் சொன்னார். சரிண்ணா நீங்கள் சொன்னால் ரைட்டு, நான் வரேன். எனக்கு வந்து என் தொகுதியை விட்டு போகிறது எனக்கு வந்து மனசு. எந்த பத்திரிகையாளர் கேட்கும்போதெல்லாம் நான் சொன்னேன், நான் ஏன் இன்னொரு தொகுதிக்கு மாறணும், அதுக்கு காரணம் சொல்லுங்கன்னு கேட்டேன். நான் சொல்லவே இல்லை, அவங்களாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. திருமாவளவன் தொகுதி மாறுகிறாரா, 6 மாதம் முன்னாடி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. திருவள்ளூரில் திருமாவளவன் போட்டி. எவன் சொன்னா யாரு சொன்னா ஒருத்தருமே சொன்னா என் வாயால் சொல்லவே இல்லை, அவங்களே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க வந்து அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காய் நகர்த்துறாங்களாம்.
என்னை வந்து சிதம்பரத்துக்கு வரவிடாமல் தடுக்கிறது அப்படிங்கிற ஒரு இப்போ எனக்கு அது வந்து பிடிபடவே இல்லை. முதல்ல இப்போ சிதம்பரம் வந்தவொடனே என்னை பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. நான் கொஞ்சம் கோபமாகவே கேட்டேன், நான் ஏன் தொகுதி மாறணும், அதுக்கு காரணம் சொல்லுங்கள். நான் எங்கேயும் சொல்லலையே, இது நான் பிறந்த ஊர், என்னுடைய மண், என்னை அங்கீகரித்த ஒரு தாய்மடி, எனக்காக தொடர்ந்து தேர்தலில் வாக்களித்த ஒரு தொகுதி, வாக்களித்துக் கொண்டிருக்கிற தொகுதி. எதுக்காக நான் அந்த தொகுதியை விட்டு ஓடணும்? என்னுடைய சொந்த கிராமம் அங்கே தான் இருக்குது, எனக்கு ஓட்டுங்க தான் இருக்குது, என்னுடைய சொந்த தொகுதி என்கிற போது இந்த தொகுதியை விட்டு போக வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இவரை பார்க்கறதுக்கு முன்னாடி. இப்போ என்னுடைய மனநிலையும் அண்ணனுடைய மனநிலையும் ஒரே வேவ் லெங்க்தில் இருந்துச்சு, ஒரே அலை நீளத்தில் இருந்துச்சு. அவர் சொன்னார் வாங்க. அதோட வந்து அவர் என்ன சொன்னார்னா, இந்த தடவை இந்த 3 தொகுதியும் 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் நாம் ஜெயிப்போம் அப்படின்னா. அந்த பக்கம் வர்றது எக்ஸ்ட்ரா போனஸ், அது அந்த பக்கத்தில் அதிகமாக வந்தால் அந்த 1 லட்சத்தோட கூடுதலாக வரும். சொல்லி வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்போதும் மக்களோடு, கட்சி தொண்டர்களோடு, இயக்க தோழர்களோடு களத்தில் கிராஸ் ரூட் லெவல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி களப்பணி ஆற்றக்கூடியவர்களோடு தொடர்பிலே இருக்கக்கூடிய ஒரு தலைமை அண்ணன் MRK அவர்களின் தலைமை. அதுதான் அந்த லீடர்ஷிப். அவருடைய லீடர்ஷிப். அவர் எல்லாரும் திட்டுறாரு, வேகமாக பேசுறாரு அப்படின்னா கூட ஏன் அவங்க யாரும் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, முகம் சுளிக்க மாட்டேங்கிறாங்கன்னா அவங்களுடைய நலன்களில் இவருக்கு அக்கறை இருக்கு. அதுதான் அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும், அவங்களுடைய நலன்களில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பொறுப்புணர்வு. கட்சி பார்த்து, சாதி பார்த்து, நல்லது கெட்டது பார்த்து செய்யணும் அப்படின்னு கணக்கு போடாம அவர் அணுகக்கூடிய அனைவருக்குமே உதவி செய்வது அப்படிங்கிற ஒரு லீடர்ஷிப், ஒரு தலைமை பண்பு அவரிடத்தில் இயல்பாக அமைந்திருந்தது. அவர் கூட சொன்னார், 2006 வந்து எங்களோட திமுக கூட்டணியில் திருமாவளவன் இல்லை, ஆனால் நான் வந்து குறிஞ்சிப்பாடியில் ஜெயித்தேன், அதற்கு சிறுத்தைகளும் ஒரு காரணம், சிறுத்தைகளின் வாக்குகளும் ஒரு காரணம் அப்படிங்கிறார். ஏன் சிறுத்தைகள் அவருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா, அவருக்கும் இயக்கத்தோழர்களுக்கு இடையே இருக்கிற அந்த நல்லிணக்கமான உறவு தான் அதுக்கு காரணம். அவரை வந்து அந்நியமாக பார்க்க இயக்கத்தோழர்களால் முடியல, அவரை எதிரியாக பார்க்க முடியல. அவர் இன்னொரு அணியில இருந்தாலும் கூட அவருக்கு வாக்களிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நல்லிணக்கம் அவர் மூலம் உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் உணர முடிகிறது.
ஆகவே 2001 மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் முதன் முதலில் இந்த தேர்தல் அரசியலிலே என்னை அறிமுகப்படுத்திய போது உடனிருந்து எங்களை வழிநடத்தியவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் KS அழகிரி அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் ரோபண்ணா அவர்களும் மறக்க முடியாத தலைவர்கள். அதற்கு பிறகு 2001 தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோடு கூட்டணி சேர்ந்து இன்றைக்கு 2024 வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இடையிலே சில மாதங்கள் மட்டும்தான் நாங்கள் விலகி இருக்க நேர்ந்தது 2006 சட்டமன்ற தேர்தலில். 2016 நாங்கள் விலகி இருக்க நேர்ந்ததற்கு காரணம் திமுக தலைமை எடுத்த முடிவுதானே தவிர நாங்களே அப்படி ஒரு முடிவை எடுக்கவில்லை. அது பலமுறை நான் விளக்கி சொல்லியிருக்கிறேன். ஆக தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இதுவரை நான் 6 முறை போட்டியிட்டிருக்கிறேன். 99 மூப்பனார் அணி, சைக்கிள் சின்னம். அப்போ ஏற்பட்ட ஒரு வன்முறை தான் என்னை பற்றி ஒரு தவறான மதிப்பீட்டுக்கு காரணமாக அமைந்து விட்டது. எனக்கு ஒன்றுமே தெரியாது, தேர்தலே தெரியாது. என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போனது அண்ணன் அழகிரி தான் இந்த தொகுதியில். இங்கே வாங்க, இப்படி நில்லுங்க, எங்கள் கையெடுத்து கும்பிடுங்க, அவ்வளோதான். 15 நாள், இன்னும் சொல்ல போனால் 10 நாள் தான் பிரச்சாரம் பண்ணோம். தேர்தல் வேலையும் தெரியாது, தேர்தல் கலவரம் பண்ணவும் நமக்கு தெரியாது. ஆனால் திருமாவளவன் அப்படின்னு ஒரு பெயர் இந்த தொகுதியில் உச்சரிக்கப்படுகிறது. தலித் மக்களின் குடியிருப்புகள் எல்லாம் மாபெரும் எழுச்சி காணுகிறது. இதனால் ஒரு திட்டமிட்ட வன்முறை என் மீது அல்லது எனக்கு ஆதரவாக இருந்தவர்கள் மீது திணிக்கப்பட்டது. அதுதான் உண்மை. இதை தயவுசெய்து இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். என்னால் வன்முறை நிகழவில்லை, என் மீது வன்முறை நிகழ்த்தப்பட்டது தேர்தலுக்காக. என்னால் வன்முறை தூண்டப்படவில்லை. நான் வெற்றி பெற்று விடுவேனோ என்ற எண்ணத்தின் அடிப்படையிலோ அல்லது இவன் ஒரு தலைவனாக வளர்ந்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையிலோ இந்த மக்களுக்கு எதிராக சைக்கிள் சின்னம் கட்டி வைத்த தெருக்களிலெல்லாம் தீ வைப்பு நடந்தது. ஆனால் அது எப்படி திருப்பப்பட்டு விட்டதென்றால், திரிபுவாதம் செய்யப்பட்டு விட்டதென்றால், திருமாவளவன் பிற சமூகத்தினருக்கு எதிரி என்பதை போல ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டு விட்டது. அதுதான் இன்னைக்கு இந்த தொகுதியில் ஒரு ஸ்டிக்மா, அது ஒரு ஸ்டிக்மாவாக இருக்கு. அதை போக்குவதற்கு அப்படி இல்லை என்று சொல்லுகிற ஒரு பெரிய ரிஸ்க் இது. அண்ணா அவர்களுக்கு வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான். அவருடைய சொந்த சமூகத்தை சார்ந்த தோழர்களிடத்திலே கூட அவர் இதை எடுத்து பேசுகிற போது எப்படி எதிர்வினை வரும் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் துணிச்சலாக போய் தெருக்கல்ல உட்கார்ந்து, அப்படி இல்லை, நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது, திருமாவளவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, ஏன் இதை சொல்லணும்?
அதுதான் அவருடைய special character of the leadership. அவருடைய தலைமை பண்புக்குள்ள சிறப்பு தன்மை. அதில் வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது, தன்னலம் கிடையாது. கட்சி எடுத்த முடிவு, முத்தமிழறிஞர் கலைஞர் எடுத்த முடிவு, கூட்டணியில் வச்சிருக்கிறார். திமுகவோட சேர்ந்து 4 முறை தேர்தல் நின்றிருக்க, 4 முறையில் 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறோம். 4 முறை போட்டியிட்டிருக்கிறோம். இந்த 4 முறையும் களப்பணி ஆற்றிய, தலைமை தாங்கி களப்பணி ஆற்றிய தலைமைதான் அண்ணன் MRK அவர்கள். 4 முறை. அப்பெல்லாம் அவ்வளவு கடுமையான ஒரு வெறுப்பு என் மீது பரப்பப்பட்டிருந்த நேரம். நான் எந்த சமூகத்துக்கும் எதிரி இல்லை. அதைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொன்னார். அவர் எந்த சமூகத்துக்கும் எதிரி இல்லை, அவரால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவர் சொன்னது என்ன சொன்னார், நம்மளாம் இப்போ இன்னைக்கு சுதந்திரமாக இந்த தொழிலை செய்கிறோம், வர்த்தகம் செய்கிறோம், வணிகம் செய்கிறோம். இதெல்லாம் நடப்பதற்கு எங்கள் அப்பா இருந்த காலத்தில், அதாவது அண்ணனுடைய அப்பா இருந்த காலத்தில் சமூக பதட்டம் இருந்துச்சு. அந்த நேரமும் வண்டி ஓடாது, திடீர்னு போலீஸ் வந்து இறங்குவாங்க, துப்பாக்கி சூடு நடக்கும். அப்போ வணிகம் செய்ய முடியாது, தொழில் செய்ய முடியாது, யார் மேலே கேஸ் விழுன்னு தெரியாது, ரெண்டு தரப்புலையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்த நிலை இன்னைக்கு மாறி இருக்கு. திருமாவளவன் வந்த பிறகு இது மாறி இருக்கிறது. கூட இருக்கிற தம்பி உற்சாகத்தில் இருக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர அவங்களுக்கு எந்த கெட்ட நோக்கமும் இல்லை, உள்நோக்கமும் இல்லை. அவரை பார்த்து உணர்ச்சி வயப்படுறாங்க, உற்சாகம் அடைகிறாங்க, அவ்வளவுதான். இதை ஒவ்வொரு தேர்தலிலும் களத்திற்கு களம், வீதிக்கு வீதி சென்று பொறுப்புணர்வோடு எடுத்து சொல்லி இந்த தேர்தலிலும் அதையே பிரதானமான ஒரு பிரச்சாரமாக வைத்து திருமாவளவன் நமக்கு பாதுகாவலர் போல செயல்படக்கூடியவர். நம்புங்கள், என்னை நம்புகிறவர்கள் அவரையும் நம்புங்கள். இதுதான் அவருடைய பிரச்சாரம். காலம் முழுவதும் அண்ணனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது தனிப்பட்ட முறையிலே திருமாவளவனுக்கு எதிராக திணிக்கப்பட்ட அவதூறுகளை களைகிற முயற்சி இல்லை. இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பெரும் முயற்சி. இன்னைக்கு வந்து பானை சின்னம் தான், 10 நாள் தான் இடைவெளி. இது MRK சொல்றார், பானையில போடு ஓட்டு. தளபதி சொல்றார், பானையில போடு ஓட்டு. எந்த சமூக மக்களிடத்திலே வெறுப்பு விதைக்கப்பட்டிருந்ததோ அந்த வெறுப்பை களைந்து பானை சின்னத்திலே வாக்களித்து 5 லட்சம் பேர் போன தேர்தலிலும் வாக்களித்தார்கள். 5,05,000 பேர் இந்த தேர்தலிலும் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த 5 லட்சம் பேரும் தலித்துகள் இல்லை. 50% மேல் தலித் அல்லாதவர்கள், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர்.
இந்த சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமை தோழர்களே, இது அண்ணன் MRK அவர்களின் பெரும் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் மீது மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி. அகில இந்திய அளவில் ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்த அரசியலுக்கு கிடைத்த வெற்றி. ஒவ்வொரு தேர்தலையும் என்னை வந்து, நான் ஒரு பெரிய சக்தி கிடையாது, ஆனால் என்னை ஏன் அவங்க வந்து ஒரு டூலா யூஸ் பண்றாங்க அப்படின்னா, திருமாவளவனை அந்த கூட்டணியிலிருந்து எடுத்துட்டோம்னா ஒரு சிங்கிள்ல பிடுங்கினா கட்டடத்தை அசைச்சிட முடியுங்கிற மாதிரி திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி விட முடியும் அப்படின்னு 2019 தொடர்ந்து முயற்சிக்கிறது சனாதன கும்பல். அதற்கு இணங்கக்கூடிய அளவுக்கு பலவீனமானவன் இல்லை திருமாவளவன் என்பதை ஒவ்வொரு தேர்தலும் உணர்த்தி இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலும் உணர்த்தி இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் எடுத்த முடிவு அதை உணர்த்தி இருக்கிறது. அருமை தோழர்களே, அகில இந்திய அளவில் மக்கள் வழங்கிய தீர்ப்பை பற்றி மட்டும் நான் ஒரு சில செய்திகளை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இந்தியா என்கிற கூட்டணி உருவாவதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கியமான ஒரு காரணம். ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் கிழக்கிருந்து மேற்கே, தெற்கிருந்து வடக்கே என்று தன் கால்களால் இந்த நிலத்தை அளந்தார். கோடிக்கணக்கான மக்களை சந்தித்தார். அவர் வைத்த ஒரே கோரிக்கை, காங்கிரஸை ஆட்சியில் அமர்த்துங்கள் என்று சொல்லவில்லை, என்னை பிரதமராக்குங்கள் என்று சொல்லவில்லை, இந்த நாட்டை காப்பாற்றுங்கள் மக்களே, இந்திய மக்களே ஒன்றுபடுங்கள், மதத்தின் பெயரால் பிளவுபடுத்துகிற சக்திகளுக்கு இரையாகி விடாதீர்கள், சாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற சனாதன சக்திகளுக்கு இரையாகி விடாதீர்கள், ஒன்று சேருங்கள். இதுதான் ராகுல் காந்தியின் ஒற்றை முழக்கம். நாட்டை காப்பாற்றுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுங்கள். அந்த குரலுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் முதல் குரல் கொடுத்தது, முதல் கை கோர்த்தது தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். இந்தியாவில் யாரு ராகுல் காந்தி அடுத்த பிரதமர் சொல்றதுக்கு முன்னாடி 2019 சென்னையில் நடைபெற்ற மாபெரும் விழாவிலே அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் வந்து பல காரணிகள் நாம் ஏன் சேர்ந்து இருக்கிறோங்கிறது. அதுதான் இன்னைக்கு மம்தா பானர்ஜி இங்க கொண்டு வந்துச்சு, கெஜ்ரிவால் இங்க கொண்டு வந்துச்சு, தேஜஸ்வி யாதவ் இங்க இந்த அணிக்கு கொண்டு வந்து சேர்த்தது, அகிலேஷ் யாதவ் இந்த கட்சிக்கு இந்த அணிக்கு கொண்டு வந்து சேர்த்தது. இதுல அண்ணனுடைய பங்களிப்பு, தளபதி ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது.
அந்த முயற்சிக்கு விடுதலை சிறுத்தைகளும் ஒரு உந்து சக்தியாக இருந்தோம் என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாடு முழுக்க போய் நான் பேசினேன். ஆந்திராவுக்கு போனேன், தெலுங்கானாவுக்கு போனேன், கர்நாடகாவுக்கு போனேன், மகாராஷ்டிராவுக்கு போனேன். காங்கிரசோடு நிற்போம், காங்கிரசோடு நிற்போம் என்று சொன்னேன். அருமை தோழர்களே, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த இந்தியா கூட்டணிக்கு இன்றைக்கு மக்கள் 234 தொகுதிகளை வாரி வழங்கியிருக்கிறார்கள். இது மாபெரும் வெற்றி, இது கணிசமான வெற்றி. என்ன நினைச்சாங்க, இவங்களால ஒண்ணு சேர முடியாது. ஒரு பக்கம் நிதிஷ்குமார் இழுத்துட்டு போவார், இன்னொரு பக்கம் சரத்குமார் இழுத்துட்டு போவாரு, இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி யாருக்கும் கட்டுப்பட மாட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் இவங்க கூப்பிட்டா வருவாரா, இவங்க எங்க ஒண்ணு சேர போறாங்க, லாலு பிரசாத் யாதவ் பையன் அகிலேஷ் தேஜஸ்வி யாதவ்லாம் வந்து ஒரு பெரிய சக்தியா, இப்படித்தான் அவர்கள் குறைத்து மதிப்பீடு செய்தார்கள். சேர்ந்த பிறகு இவர்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். எல்லாவற்றையும் தவிடுபடியாக்கியது இந்தியா கூட்டணி. போன முறை அவர்கள் 303 இடங்களில் தனித்து வெற்றி பெற்றார்கள். இந்த முறை 63 இடங்களை பறிகொடுத்து நிற்கிறார்கள். பாஜக படு தோல்வியை சந்தித்திருக்கிறது. அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆட்சியை கைப்பற்றியிருக்கலாம். ஆனால் உண்மை, பாஜக போன முறை பெற்ற வெற்றியை இந்த முறை பெறவில்லை. 63 இடங்களை பறிகொடுத்து நிற்கிறது. பெற்ற 240 இடங்களில் 130 இடங்களில் 5000-த்திலிருந்து 2000க்குள்ள வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எல்லாம் 2.5 லட்சம், 3.5 லட்சம், 4.5 லட்சம் தான். கடலூர்லாம் 3.5 லட்சம், திண்டுக்கல்ல 4.5 லட்சம். எந்த தொகுதி எடுத்துக்கிட்டாலும், திருச்சி எடுத்துக்கிட்டா 3.5 லட்சம், திருவள்ளூர்ல 6 லட்சம், 5,90,000 ஓட்டு வித்தியாசம் மட்டுமே. ஸ்ரீபெரும்புதூர்ல 5 லட்சம் ஓட்டு வித்தியாசம் TR Balu. இந்த மாதிரி பாஜக இவ்வளவு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறவில்லை. போன முறை மோடி 4.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை 3 லட்சம் அந்த வித்தியாசத்திலே குறைந்து 1.5 லட்சம் தான் அவருக்கு வித்தியாசம். அதிலே 3 சுற்று பின்னடைவுக்கு போய்விட்டார். எண்ணிட்டே இருக்கும்போது மோடி பின்னடைவு பின்னடைவுன்னு 3 சுற்றுல பின்னடைவுக்கு போனார். இதெல்லாம் எதை காட்டுகிறது? பைசாபாத் தொகுதியிலே காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. அயோத்தி அவர்களுக்கான களம், ராமர் கோயில் அவர்கள் கட்டி எழுப்பிய கோயில், பிரம்மாண்டமான விழா நடத்தினார்கள், 3000 கோடிக்கு மேல் செலவழித்தார்கள். அந்த தொகுதியை சார்ந்த மக்களே, மோடி வித்தைக்கு இனி நாங்கள் ஏமாற மாட்டோம், உன் மாய்மால வித்தைகளுக்கு நாங்கள் ஏமாற மாட்டோம் என்று மோடியை தூக்கி எறிந்த தொகுதி அயோத்தி உள்ளடங்கிய பைசாபாத் தொகுதி. இவ்வளவு பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை இந்தியா கூட்டணி ஏற்படுத்தியது என்றால், அந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு மகத்தானது. அதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பும் குறிப்பிடத்தக்கது என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் மாபெரும் வெற்றியை தந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு மகத்தான அங்கீகாரத்தை தேடித்தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன் என்பார்கள், MRK கண்ட சின்னம் பானை. இதுதான் வரலாறு. அவர்தான் இந்த சின்னத்தையே எங்களுக்கு அடையாளம் காட்டியவர். அவரால் தான் போன முறையும் வென்றோம், இந்த முறையும் வென்றோம், அங்கீகாரத்தையும் வென்றோம். ஆகவே அண்ணன் MRK அவர்களுக்கு எனது சிறப்பான நன்றியை தெரிவித்து, அவருடைய இடத்திலிருந்து பாடாற்றிய அன்பு இளவல் MRKP கதிரவன் அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பான நன்றியை தெரிவித்து, ஒவ்வொரு கட்சியின் முன்னணி தலைவர்களும் இந்த வெற்றிக்கு அரும்பாடு பட்டிருக்கிறீர்கள். தனித்தனியே உங்கள் கைகளை பிடித்து நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன், நேரமில்லை. ஆனாலும் உங்கள் அனைவருக்கும் என் கைகளால் ஒரு கதராடையை அணிவிக்க காத்திருக்கிறேன். அனைவரும் வரிசையிலே நின்று அந்த கதராடையை பெற்றுக்கொண்டால் என் மனம் ஆறும், நன்றி சொன்ன திருப்தியை நான் பெறுவேன். ஆகவே அனைவரும் வரிசையில் அந்த அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அண்ணன் அழகிரி உள்ளிட்ட துரைக்கு சரவணன், அண்ணன் MRK மற்றும் மேடையில் இருக்கிற தலைவர் பெருமக்கள், எதிரே அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தயவுசெய்து இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப மிக முக்கியமானது விடுதலை.